நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றி இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்திலே ஆள்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கு நாளிதழில் பார்த்தீங்கன்னா என்ன முக்கியமான செய்தி ஆசிரியர் நியமனங்கள் பற்றி போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரே ஆண்டில் அரசு பள்ளிகளில் 6,26,000 மாணவர்கள் 37,000 அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளதாக கல்வி அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதன் பொருட்டு ஆசிரியர்கள் தேவை எங்கு அதிகமாக தேவை உள்ளது அதற்கேற்ப முதற்கட்டமாக 9,494 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பின்னர் ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் நடத்தப்பட்டு காலி பணியிடங்கள் உறுதி செய்யப்படும். சரிங்களா? பின்னர் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதற்கட்டமாக 9,494 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளதாக சொல்லியிருக்கிறாரு. பின்னர் ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் நடத்தப்பட்டு காலி பணியிடங்கள் உறுதி செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பத்திரிகையில் இப்படி தான் வரும். சரிங்களா? என்ன அப்படின்னா ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா 9,494 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளது. அதாவது டிடிஎட்டு, பிஎட்டு, அப்புறமா பாலிடெக்னிக் லெக்சரரு உள்பட ஒரு டோட்டலாகவே அந்த ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா 9,494 தான் இருக்குது. பத்திரிகையில் இப்படி தான் செய்தி வரும். சரிங்களா? அந்த ஷெடியூலில் இருக்கிற டோட்டல் வேகன்சி 9,494. இதில் என்ன விஷயம்னா, கவுன்சிலிங் நடத்தி முடிக்கப்பட்டு தான் எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ மாணவர்கள் தேவை, எவ்வளோ நிரப்புகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கவுன்சிலிங் நடத்தி முடித்த பிறகு தான் வந்து தெரியும். அது இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான். இது வந்து அந்த ஷெடியூலில் விட்டதை பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் தான். அது வந்து பேர் பார்த்திங்கன்னா உத்தேச கால அட்டவணை. சரிங்களா? ஒரு அப்ராக்சிமேட் தான். சரிங்களா? அதனால் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த 9,494ன்றது எல்லாமே சேர்த்தி தான். சரிங்களா? கவுன்சிலிங் நடத்திய பிறகு எவ்வளோ காலி பண்ணிடுங்களோ அதற்கு தகுந்தாற்போல் வந்து அப்போ தான் உறுதி செய்யப்பட்டு நிரப்புவாங்க அப்படிங்கிறதான் தகவல். பத்திரிகையில் இப்போ தான் செய்தி வரும் கொஞ்சம். அதனால் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான். கண்டிப்பாக கூடுதலாக ஆசிரியர் பணியிடம் நிரப்புவாங்க. சரிங்களா? டோட்டலாகவே எல்லாம் சேர்த்து தான் இந்த 9,494 ஷெடியூலில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பர்ஃபெக்டாக இப்போ வந்து சொல்ல முடியாதுங்கிறதுனால ஒரு அப்ராக்சிமேட்டில் இவ்வளோ சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான். எப்படி பார்த்தாலும் மே மாதம் நோட்டிஃபிகேஷன் டெஃபினட்டாக வந்துடும். அதில் எந்த மாற்றமும் சந்தேகமும் தேவையில்லை. சரிங்களா? மே மாதம்லாம் வந்து எப்படி பணியிடம் நிரப்புகிறாங்க, எவ்வளோ காலி பணியிடம், அதற்கு உண்டான தகவல் நிச்சயமாக உறுதியாக வந்துடும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா இன்னமும் கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் இறுதி செய்யப்பட்டுருவாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.